நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் அல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே உறுதிமிக்க அதே சமயத்திலே வலிமை மிக்க இந்த பூமியை ஆடாமல் அசையாமல் காத்து கொண்டிருக்கும் மலையை குறித்து கூறுகின்றான். அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்வதானால், வஜஅல்னா ஃபில் அர்லி ரவாசிய அன் தமீத பிஹிம், பூமி உங்களை கொண்டு ஆடாமல் இருப்பதற்காக வேண்டி பூமியை தாங்கி பிடிக்க அல்லாஹு தஆலா மலைகளை ஏற்படுத்தியுள்ளான் என்பதாக குர்ஆனில் கூறுகின்றான். இதே உறுதிமிக்க மலை, ஆடாமல் அசையாமல் நம்மை காத்து கொண்டிருக்கும் மலை, ஒரு இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது அது சின்ன பின்னமாக நொறுங்கி போகும். காரணம், அல்லாஹ்வின் பயம் அதற்கு வந்துவிட்டால் பயத்தின் காரணமாக தன்னைத்தானே அது வெடித்து சிதறிவிடும் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அதற்கு காரணம் என்ன? லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபல் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். இந்த மலையின் மீது நாம் குர்ஆனை இறக்கினால் அந்த குர்ஆனில் உள்ள விஷயங்களை அது உள்வாங்கிக் கொண்டு அல்லாஹ்வின் அச்சத்தினால் பயந்து வெடித்து சிதறிவிடும் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை நாம் ஓதுகின்றோம். ஆனால் குர்ஆனின் அந்த சாராம்சத்தை நாம் புரிந்து கொள்ளாததின் காரணமாக, அதன் அர்த்தங்கள் விளங்காததின் காரணமாக நாம் கடந்து சென்று விடுகிறோம். ஈமான் அது மூலமாக அதிகரிக்க மாட்டேங்கிறது. குர்ஆனில் அல்லாஹு தாலா யூதர்களை சாடுகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்வான், கமசலில் ஹிமார், யூதர்கள் கழுதையை போல. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்தை வைத்திருக்கிறார்கள், அது உள்ள கருத்துக்களை அவர்கள் உள்வாங்குவது கிடையாது. ஒரு கழுதைக்கு மேலே பண மூட்டைகளை வைத்தாலும் சுமந்து செல்லும், மண் மூட்டைகளை வைத்தாலும் சுமந்து செல்லும். அதில் உள்ள விஷயத்தை அது ஒருபோதும் புரிந்து கொள்ளாது. அதே போல்தான் யூதர்கள் தௌராத்தை வைத்து கொண்டும் அதை பயன்படுத்தாமல் போனார்கள் என்று சொல்வதன் மூலமாக முஸ்லிம் சமூகத்திற்கும் அல்லாஹு தஆலா தலையில் ஒரு கொட்டு வைத்து சொல்கின்றான், குர்ஆனை நீங்கள் ஓதுகிறீர்கள், ஆனால் அதன் மூலமாக நீங்கள் விளங்குவது கிடையாது. வத்தில்கல் அம்சால் நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யத்தஃபக்கரூன் என்பதாக சொல்லி முடிக்கின்றான். இது போன்ற மலைகளை உதாரணம் காட்டுவதன் மூலமாக நாம் என்ன சொல்ல வருகிறோம்? லஅல்லஹும் யத்தஃபக்கரூன், மக்கள் விளங்க வேண்டும். குர்ஆனை ஓதினால் மட்டும் பத்தாது. லஅல்லஹும் யக்ரவுன் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை, ஓத வேண்டும் என்பதாக சொல்லவில்லை, விளங்க வேண்டும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நாம் குர்ஆனை ஓத தெரிந்திருந்தால் கண்டிப்பாக அதை விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எப்படி குர்ஆனின் மகத்துவத்தை அல்லாஹு தாலா சிறப்பான முறையில் சொல்லி முடித்தானோ, அதற்கடுத்து தன்னை பற்றியும் தன்னுடைய அஸ்மாக்களை பற்றியும் அல்லாஹு தாலா அடுத்த 3 வசனங்களில் சொல்லி காண்பிக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹு தாலா ஒரு இடத்தில் வலில்லாஹில் அஸ்மால் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதன் மூலம் அல்லாஹ்வை அழையுங்கள், துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றான்.
பொதுவாக ஒரு இடத்திலிருந்து ஒரு காரியமாக வேண்டுமானால் அவரிடத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் நாம் சொல்லி பாராட்ட வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே அப்படிதானே. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் உதவி வாங்க வேண்டுமானால் அல்லாஹ்வின் சிஃபத்துகளை, அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை கூறி நாம் துவா செய்ய வேண்டும். அந்த துவாவிற்கு உடனுக்குடனே பதில் கிடைக்கும் என்பது அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களை கூறி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அதனால தான் அதில் தொடர்ந்து ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம் என்பதாக அல்லாஹ்வின் அஸ்மாவுல் ஹுஸ்னா அழகிய பெயர்கள் எல்லாம் தொடர்ந்து வருகிறது. அந்த தொடர்ந்து வருகின்ற மூன்று ஆயத்துகளின் மூலம் நாம் என்ன பலன்களை பெறுகிறோம் என்பதை தான் இன்றைய பயானில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், யார் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் என்கின்ற வசனத்தில் தொடங்கி அந்த சூரா முடிகின்ற வரைக்கும், சூரத்துல் ஹஷ்ரிலே வருகிறது, அந்த சூரா முடிகின்ற வரைக்கும் யார் ஓதுகின்றாரோ அவருக்கு தலைவலி நீங்கிவிடும். ஹிய ருகியத்து சுதாஇ, இது தலைவலிக்கான மருந்தாக இருக்கிறது இந்த 4 வசனங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது அவர்கள் எப்போது சொன்ன வார்த்தை? அவர்களின் மாணவர்களில் பிரபலமான இருவர் அல்கமா ரஹிமஹுல்லா, அஸ்வத் ரஹிமஹுல்லா இருவரும் இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கின்ற பொழுது ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது ஓதும் பொழுது நீங்கள் தலையில் கை வைத்துக் கொள்ளுங்கள், தலைவலி இருந்தால் தலைவலி போய்விடும் அல்லது தலைவலி வராமல் பாதுகாக்கும். ஏனென்றால் நான் என்னுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஓதி காண்பிக்கின்ற பொழுது நான் ஆரம்பிக்கும் பொழுதே என் தலையில் கை வைக்க சொன்னார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகின்ற பொழுது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலையில் கை வைத்தவாறு ஓத சொன்னார்கள் என்று ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். லா யதக அலா ரஅசிக, நபிய நாயகமே, நீங்கள் இந்த வசனங்களை ஓதுகின்ற பொழுது உங்கள் தலையிலே கையை வையுங்கள். ஃபஇன்னஹா ஷிஃபாஉ மின் குல்லி தாயின் இல்ல சாம், மரணத்தை தவிர்த்து இந்த வசனங்களுக்கு எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது என்பதாக ஜிப்ரீல் எனக்கு சொன்னார். ஜிப்ரீல் சொல்லலை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், நான் உங்களுக்கு சொல்கின்றேன், இதை கவனமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் பெயர்களிலே முந்தைய சமூகத்தில் இருப்பதை போன்றே நம்முடைய சமூகத்திலும் ஒரு பெயர் இருக்கிறது. அந்த ஒரு பெயரை சொல்லி கேட்டால் எப்பேற்பட்ட துவா இருந்தாலும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றுவான். அதற்கு இஸ்முல் ஆலம் என்பதாக சொல்லப்படும் மகத்துவமான ஒரு பெயர். அதை அல்லாஹ் மறைத்து வைத்துள்ளான். அதை சொல்லிவிட்டால் மக்கள் தவறாக பயன்படுத்தி விடுவார்களே என்கின்ற அடிப்படையில் மறைத்து வைத்துள்ளான். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது சில விஷயங்களை போகிற போக்கில சொல்வதுண்டு, மக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. நாளை பதில் என்றால் இன்றைய தினம் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பயன்படுத்திய வார்த்தை யா ஹய்யு யா கையூம் என்கின்ற வார்த்தை.
இன்னும் சில இடங்களில் வருகிறது, அலிமுல்லாஹ பியாதல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்கின்ற வார்த்தையை சொல்லி சொல்லி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் பிடித்து கேளுங்கள், அதன் மூலம் உங்கள் துவா நிறைவேறும் என்பதாக பல்வேறு இடங்களில் இஸ்முல் ஆலம் என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையை மூடலாக ரசூலுல்லாஹ் சொல்வதுண்டு. அதே போன்றுதான் இந்த வசனத்திற்கும் சொல்லியிருக்கிறார்கள். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு என்று தொடங்கி யுஸப்பிஹு லஹு மா ஃபி ஸமாவாதி வல் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் என்கின்ற வசனத்திற்குள் ஒரு வார்த்தை அல்லாஹு தஆலா அந்த இஸ்முல் ஆலத்தை ஒளித்து வைத்துள்ளான். அதை நீங்கள் ஓதி வாருங்கள், உங்கள் துவா நிறைவேறும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சம்பவம் சொன்னால் உங்களுக்கு புரிந்துவிடும். ஹஸ்ரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் வந்து, நாயகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை எனக்கு சொல்லித்தாருங்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும், ஆதாரங்கள் எல்லாம் சரியான முறையில் பலமானதாக இருக்க வேண்டும், அப்படி ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்டவுடன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஹதீது சூராவிலே முதல் 10 வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள், அதிலே அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள் வருகிறது. அதே போன்று ஹஷ்ர் சூராவின் கடைசி 3 ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள், அதிலும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் வருகிறது. இப்போ சொன்னமே அந்த வசனங்கள். இதை ஓதி முடித்துவிட்டு இப்படி துவா கேளுங்கள், யாமன் ஹுவ ஹாக்கதா வலைச ஷையுன் ஹாக்கதா கைருஹு, சொல்லப்பட்ட எல்லா விஷயத்தை போன்றும் இருப்பவனே உன்னை போன்று யாரும் இப்படி கிடையாது என்பதாக அல்லாஹ்வை நீங்கள் புகழ்ந்து விட்டு, அஸ்அலுக அன் தஃஅல பி கதா வ கதா, எனக்கு இதெல்லாம் செய்ய அல்லாஹ் என்பதாக நீங்கள் கேளுங்கள். கடைசி அவங்க சொன்ன வார்த்தை முக்கியமானது, ஆசிப் பரா இப்னு ஆசிப் வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லவ் தஅவுத அலைய ஹுசிரபி, நான் சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தைகளை வைத்து எனக்கு எதிராகவே நீ துவா செய்தாலும் ஹுசிரபி ல ஹுசிஃபபி, என்னையே இந்த பூமி உள்ளே இழுத்து கொள்ளும், அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த விஷயத்தை உனக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், இந்த வசனங்களை நீ பாதுகாத்துக்கொள், சரியாக நீ முறைப்படி பயன்படுத்தி வா என்பதாக சொல்லி காண்பித்தார்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இன்னும் சில சிறப்புகள், பல சிறப்புகள் இருக்கிறது இந்த வசனங்களின் மூலமாக. யார் காலையிலும் மாலையிலும் அவுது பில்லாஹி சமீஇல் அலீமி மின ஷைத்தானிர் ரஜீம் என்று 3 முறை ஓதிவிட்டு இந்த 3 வசனங்களை ஹுவல்லாஹு உள்ளது என்று ஆரம்பிக்கிறது, இந்த வசனத்தை ஓதினால் வக்கலல்லாஹு தாலா சுப்ஹானஹு தாலா சபஈன அல்ஃபம் மினல் மலாயிகா, 70,000 மலக்குமார்களை அவர்களுக்காக அல்லாஹு தாலா நியமித்து யுஸல்லூன அலைஹி, காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவருக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்பார்களாம். மாலையில் ஒருவர் ஓதினால் காலை வருகின்ற வரைக்கும் 70,000 மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மலக்கின் துவா கிடைத்தாலே நாம் எங்கோ சென்று விடலாம். 70,000 மலக்குமார்கள் அல்லாஹு தாலா இந்த வசனங்களின் பின்னால் வைத்துள்ளான். மூன்றாவது இதற்கான ஒரு சிறப்பு, ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்க வேண்டுமா? இரவு நேரத்தில் இது ஓதிப்படுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது.
அமர ரஜுலன் இதா ஆவா இலா ஃபிராஷிஹி அன் யக்ரா ஆஹிர சூரத்தில் ஹஷ்ர், சூரத்துல் ஹஷ்ரின் கடைசி இந்த வசனங்களை தூங்கும் பொழுது ஓதிக்கொள்ளட்டும். இன் முத்த முத்த ஷஹீதன், ஒருவேளை இரவிலே நீங்கள் இறந்துவிட்டால் ஷஹீதுகளின் பட்டியலில் நீங்கள் சேர்க்கப்படுவீர்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலும் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த சூறாவை போகிற போக்கிலே ஓதி செல்லக்கூடாது. அர்த்தங்களை விளங்கினால்தான் இதன் மகத்துவம் உங்களுக்கு புரியும். அதற்காக வேண்டிதான் அதனுடைய விளக்கங்களும் அதன் மூலம் கிடைக்கின்ற பலன்களையும் சொல்லி காட்டப்பட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாக்களின் மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தர இருக்கின்ற எல்லா ஹைர் பரக்கத்துகளையும் வழங்கிடுவானாக. மட்டுமல்லாமல் இன்றைய தினம் 23வது பிறை லைலத்துல் கத்ர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இரவு நேரத்தில் விழித்து அமல் செய்யுங்கள். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.